வணக்கம். இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருமண வைபவத்தை முன்னிட்டு மதிய உணவு வழங்குவதற்கு புதுமண தம்பதிகள் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். அன்புடன் இணைந்திட்ட தம்பதியினரே அந்தணர் வேதம் ஓதிட ஆன்றோர் வாழ்த்துரைத்து ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகள் மணவரையில் காத்திருக்க நாதசுர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க நங்கை திருக்கழுத்தில் நம்பி அவன் நான் பூட்ட கட்டியவன் கட்டழகை கடை கண்கள் அளவெடுக்க மெட்டியவன் பூட்டிவிடு மெல்லியலாள் முகம் சிவக்க இவள் பாதி இவன் பாதி என்றிணைந்திட்ட மணவாழ்வில் இல்லறத்தின் இலக்கணமாய் இருமணமும் வாழியவே.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
திருமணத்தின் இன்பங்கள் தித்திப்பாய் தொடர்ந்துவர் ஓருயிராய் ஆருயிராய் மணமக்கள் வாழியவே.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இன்பம் மட்டும் கூட்டி இதயராகம் மீட்டி எந்த நிலையின் போதும் மாறா அன்பை மட்டும் ஊட்டி வாழிய வாழிய வாழியவே. மக்கள் வாழ உதவும் நிறுவக மாதகல் கிளை உளதார வாழ்த்துகின்றது. இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். நன்றி. மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், இடும்பையில்
நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்துக்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகலில் வாழும் மக்களே.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த.
நன்றி.